லெவனுக்கு மேலேயா போயிட்டு எங்க நிக்கிறாய்? சரியாவா வீட்டு அப்பா இங்க கத்தி கொண்டு இருக்கிறேன். சரியா வா நீ.
இப்ப கத்துறீங்க.
என்ன இவ்வளவு நேரம் எங்கேயப்பா போ நீ? அந்த மனுஷன் கத்தி கொண்டு நிக்கிறேன்.
நான் சொன்னால பாட்டி போனா அப்படித்தான் வருவேன். அது
அதுக்காண்டி இப்படி பன்னெண்டு மணிக்கா?
சோ what? இந்த உலகம் முழுக்க பதினொன்று பேர் வீட்டை வர்றாங்க. நீங்க என்ன கண்ட்ரோல் பண்ண வேணும் தெரியுமா
இப்போ அதை கொஞ்சம் இதை நீ இந்த கொக்கனட்டை சொல்லி இப்ப பாருங்க எல்லாம்
அம்மா? This is not this சரியா? இது கனடா. ஓகே, நான் வரனே தான் வருவேன்.
என்னோட சண்டை பிடிச்சிட்டு நிக்கிறேன் அவர்.
ஏன்னா அப்பா அப்பா வந்து நான் சொல்லுவேன், நீங்க பாருங்க பேசாம.
நீ நீ என்னோட தான் சண்டை பிடிப்பாய், அவரோட நல்ல இதா கதைப்பீங்க, ரெண்டு பேரும் கதைப்பீங்க. ஆனா அவரும் ஏறுறது என்னோட, நீ ஏறுறது என்னோட. வந்தா
என்ன என்ன ரெண்டு பேரும் ஏதோ வாக்குவாதம் பட்டு கொண்டு இருக்கிறீங்க? என்ன ரெண்டு பேரும் ஏதோ வாக்குவாதம் பட்டு கொண்டு இருக்கிறீங்க?
இதான் கரெக்டா. நான் பாட்டி போனா வர தெரியும் தானே எனக்கு. எனக்கு பாட்டி போனா வர தெரியும்.
மரியா மரியா, நீ இப்போதானா வந்திருக்கிற? இப்ப எத்தனை மணி தெரியுமா? இப்ப மணியை பேர் ஒன்பது
பன்னெண்டு மணி நேரம் டைமாப்பா இந்த நாட்டில்.
வடிவாப்பார், ஒரு மணி ஆயிட்டுது, ஒரு மணி ஆயிட்டுது. நீ இப்ப எங்க போயிட்டு வர? ஆ,
அப்பா இது கனடா, இது ஸ்ரீலங்கா இல்லை. நான் இதான் பிறந்து வளர்ந்தா இப்படித்தான் இருப்பேன்.
கனடாவில பதினெட்டு வயசுக்கு மேலேண்டா நீங்க எங்கேயும் போகலாம்ன்ற ஒரு சட்டம் இருக்கா? ஆ,
அப்படி இல்லை. இது நாங்கள் இந்த நாட்டில் இப்படிதான். நான் மற்றியோட சேர்ந்து வளர்ந்து அப்படித்தான் வாழுவேன்.
நான் இப்ப பாக்குறேன் கொஞ்ச நாளா நான் கதைக்கிறதுக்கெல்லாம் எதிரா நீ இப்ப கதைச்சு கொண்டு இருக்கிற.
நீங்க நீங்க அப்பாவை ஏற்றி போட்டு கத்திக்கிறீங்க என்ன?
ஆ, நீ கொடுக்கிற செல்லம் தான் இவளுக்கு.
ஏய் நான் ஏனே தான் ஆ பாத்தியா, நீயும் பேசுவ அவரும் பேசுவ. நான் அதான் உனக்கும் செல்லம் தானே எனக்கு.
இப்படி ஒவ்வொரு நாளும்
எனக்கு தெரியாது.
ஆ
வந்தியண்டா என்ன நடக்க தெரியும் தானே?
என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க?
வெளுத்து விட்டேட்டா
நோ, கை வச்சீங்கன்னா நைன் மணி தான் அடிப்பேன்.
என்ன அதை நைன் ஒன் ஒன்னு கடிச்சா எனக்கு என்ன பயமா?
கை நீட்டு
அதான் நீ நேரத்துக்கு வந்தாலே என்ன?
ஏய், அது அதான் நான் உனக்கு சொல்றேன், உனக்கும் தான் போட வச்சேன்.
ஆ
நீ சும்மா கத்தி கொண்டிருக்காத, நீ உங்களை சொல்ல கேட்கணும். ஏதோ டெலிபோன் அடிக்குது, டெலிபோன் ஏதோ அடிக்குது, வேற என்னண்டு வேலை இல்லை, வேணாம்.
நான் அப்புறம் நைன் மணி தான் கால் பண்ணேன். எனக்கு அடிக்க வந்து நாங்கள்
அது பேருந்து அடிக்கலாம். இப்ப நீ ஏதோ டெலிபோன் அடிக்குது, வேற என்னண்டு
ஹலோ, ஓ சரோ தான் கதைக்கிறேன். ஓ பிரவீனா முதலே போயிட்டாவே, அப்போதே வலிக்கிட்டாவே. நான் இப்போ வீட்டை வந்தேன்.
இங்க நான் அவரோட கதைக்கிறேன், நீ கதை கொண்டு வாங்க, நான் கதைக்கிறேன் அவரோட.
நோ நோ I Khan.
ஹலோ, ஓ நான் மரியாதை அப்பா பேசுறேன்.
நான் கதைப்பட ஃபோன் பண்ணுறேன்.
ஓ ஓ ஓ ஓ நடந்தது
நான் கதை கூட அவர் என்ன ஃபோன் என்னட்ட வாங்க
மரியாதை இல்லையா?
தலைவலிக்கு எனக்கு தெரியாத
நீங்க உங்களானா?
பத்து மணிக்கே போயிட்டாங்க. பத்து மணிக்கு போனோன்னு சொல்றாள் மரியா. என்னவா என்ன ரெண்டு லட்சம் கேட்கிறாங்களா? அவளை கூட்டிக் கொண்டே வச்சு கொண்டு ரெண்டு லட்சமா? ஆ, என்ன செய்ய போற? காசு இல்லையா? பாத்தியா இந்த புள்ளகள் செய்த வேலைய? கடைசி அதுகள் நேரம் செல்லும் வரைக்கும் போய் அங்கே இங்கே திரிஞ்சு போட்டு இப்ப அவங்க யாரோ கூட்டி கொண்டு போய் விடுறாங்க. பத்து லட்சம் கொடுத்து.
தான் விடுவாங்களா? ஐயா கேட்டியா? அவளை கூட்டிக் கொண்டு போயிட்டு ரெண்டு லட்சம் கேட்கிறாங்களா? கொண்டு போய் வச்சு கொண்டு இடத்துக்கு கிழமையா அதுவும் சொல்றாங்க இல்லையா? ரெண்டு லட்சத்தை கொண்டு சொல்றாங்களாவா? பாத்தீங்களா இந்த சின்ன பிள்ளைகள் செய்யற வேலை? எங்கட பிள்ளைகளுக்கு இந்த இப்படி விஷயம் தெரியற இல்லை, இந்த நாட்டுல நடக்கிறது அதுகள் எல்லாம் இப்படிதான். நீ ஏன் சொல்லி அவங்களுக்கு அனுப்ப இல்லையா? ஆ சொன்ன நீங்க கேட்கிறாளா இல்லையா? பாத்தியா இந்த பிள்ளைகள் கேட்காது. கடைசியாக உனக்கு தான் இப்ப கரைச்சலா போச்சு. இப்ப ரெண்டு லட்சம் எப்படியாவது நீ சேர்த்து கொடுத்து தான் நீ புள்ளி எடுக்கணும். சரியா? நான் இத்தனை தடவை உனக்கு சொன்ன, நான் நான் உனக்கு சொல்றேன் புத்தியை நீ அங்க பாரு.
எனக்கு விளங்குதப்பா. சாரி அப்பா, சாரி அப்பா, சாரி.
நான் உனக்கு எத்தனை தடவை சொன்னேன், நான் இப்படி லேட்டா வராதேண்டு. இப்ப விளக்கிச்சுதா? உன்னை கொண்டு போய் யாரும் வச்சா என்னட்ட காசு இருக்கா கொடுக்கறதுக்கு? நான் அம்மா காலி கொடி வித்தாலும் அந்த அளவு காசு வராது.
நான் பண்ணி சொல்றேன் சரி அப்பா.
அந்த வழியால ஓ ஆதியா நீ இப்போ அது புத்தி புத்தி வந்து நீ இப்ப உணர்ந்துட்ட இந்த கஷ்டத்தை.
சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க, மன்னிச்சு கொள்ளுங்க அப்பா. நான் செய்த தான். இனிமேல் நாளையிலேருந்து நேரத்துக்கு வருவேன்.
இதுதான் இந்த பிள்ளைகள் எல்லாம் உணர வேண்டும் இந்த கஷ்டங்களை. இப்படி கொண்டு போய் இப்படி லேட்டா எல்லாம் வர இப்ப வீடுக்கு வீடு இதான் நடக்குது. ஆனா நீ இனிமேல் போகாத புள்ள, நீ வீட்டோட இரு.
இல்லை, நான் போனாலும் நேரத்தோட வாரேனப்பா.
நீ நேரத்தோட போ, போக வேணாம்னு சொல்ல மாட்டேன்.
நேரத்தோட கட்டாயம் போகத்தானே வேணும்.
அப்பா அப்பா அம்மாட்ட சொல்லுங்க, உலகம் நடக்கிற நாடு உனக்கு தெரியும்.
ஒரு டைம் வச்சு போ. மேரி மேரி அவக்கு நல்ல புத்திய சொல்லு என்ன.
அப்பா சொல்றது நடக்கும் சரிதான் அப்பா.
சொல்லி.